நம்மக்கிட்டே திவான் பிட்ஸ்ன்ற ஒரு மாடு இருக்குன்னா அந்த மாட்டுக்கு நான் தீவனம் உருவாக்கி நானே ஃபஸ்ட்டு ட்ரையல் பார்த்தேன். அது சக்ஸஸ் ஆனதுனால இன்னைக்கு வந்துட்டு நான் எல்லாருக்கும் கொடுக்கணும்னு ஒரு முடிவில் நல்லா எடுத்து எல்லாம் வர வச்சு நொய் ஐட்டமாக வாங்கி அரைச்சி நாமளே மிஷினரி போட்டு பண்ணிட்டு இருக்கிறோன்னா இன்னைக்கு வரைக்கும் நிறைய மார்க்கெட்டில் நல்லா போயிட்டு இருக்குண்ணா. பல தானியம்னா பல தானியன்ற போது ஒரு பத்து ஐட்டம் சேர்ந்து அரைக்கும்ண்ணா. நம்ம ரைஸ் மில்லே அரைப்போம். இது துவர நொய்யிண்ணா, இது பேரிச்சம்மா பேரிச்சம்பழம்ண்ணா. அது ஒரு பேட்ச்க்கு இவ்வளோ போடணும்னு நம்மளுக்கு கணக்கு இருக்குன்னா போட்டு இந்த இருபத்தி ரெண்டு ஐட்டம் ஒன்றா கொட்டிட்டு அது மேலேருந்து கீழே வந்துடும். கீழே வரும்போது தான் மிக்சிங் பண்ணி தான் நம்ம பேக் இது தையல் போடுவோம்ண்ணா. அதை வெயிட் போட்டு நம்ம தையல் போடுவோம்.
சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ஓவியர் கலை ஆனந்த். கிருஷ்ணகிரி மாவட்டம் பாலகுரின்ற ஊருக்கு வந்திருக்கிறேங்க.
இங்கே மாட்டு தீவனம் தயார் செய்கிறாங்க. எப்படி தயார் செய்கிறாங்கன்னு பார்த்தோம்னா எல்லாமே இயற்கை முறையில் நவதானியங்கள் மற்றும் இருபது வகையான தானியங்களை பயன்படுத்தி.